ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து குழந்தைங்க விளாட்றதுக்காக நம்ம காத்தாடி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி களி முள், 2 குச்சி, 2 பனை ஓலைகள். பனை ஓலைகளை இந்தமாரி வெட்டிக்கிங்க. அப்புறம் நம்ம குச்சிகளை வந்து முனையில் வந்து இந்தமாரி ஷார்ப்பாக தீர்த்திக்கிட்டு லைட்டாக உடச்சி விட்டுக்கணும். ஓலைகளோட மையப்பகுதியில் இந்த முள்ளை வச்சு நம்ம வந்து ஓட்டை போட்டுக்கணும். ஓட்டை போட்டதுக்கப்புறம் இந்த முள்ளை எடுத்து குச்சிகளோட முனையில் வந்து நம்ம சொருகிக்கணும். இது மாதிரி சொருகிக்கிங்க. இதை லைட்டாக கழட்டிட்டு ஒரு ஓலையில் மட்டும் இந்த மாதிரி பிச்சுக்கிங்க ஓலையை. இது போல் ஓலைகளோட மையப்பகுதி வர வரைக்கும் நம்ம கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் நம்ம நடுவில் சொருகிக்கணும். மறுபடியும் நம்ம குச்சியில் குத்திக்கலாம். இது போல் நம்ம குச்சியில் வந்து குத்திக்கலாம். அடுத்து நம்ம ஓலைகளை வந்து இது போல் ட்விஸ்ட் பண்ணி திருவி விட்டுக்கணும் 4 பக்கத்துலேயும். இது போல் ஓலைகள் தெரியுதா எப்படி ட்விஸ்ட்டாக இருக்குன்னு? இப்போ வந்து காற்று எந்த பக்கம் அடிக்குதோ அந்த பக்கத்தை நம்ம காமிச்சோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக சுற்ற ஆரம்பிச்சிடும். தெரியுதுங்களா? காற்று அடிக்கும்போது இந்த மாதிரி நம்ம காற்றாடி வந்து சுற்ற ஆரம்பிச்சிடும். காற்றாடி எடுத்துகிட்டு ஓடி வரும்போது இந்த மாதிரி வேகமாக சுற்ற ஆரம்பிச்சிடும். நம்ம காற்றாடியை பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக சுற்றுது பாருங்கள் அடிக்கிற காற்றுக்கு. தெரியுதுங்களா உங்களுக்கு?